இப்போது எனக்கு என்ன நினைவு வருதுன்னா, எமர்ஜென்சிக்கு முன்னாடி அப்போ வந்து திமுக ஆட்சி எமர்ஜென்சியில் டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஊழல் கா ஊழல் தான் காரணம், ஊழல் அராஜகம் தான் காரணம். அப்போது அதுக்கு முன்னாடி கருப்பு சிவப்பு துண்டை போட்டு அதை பின்னாடி தரையில் இழுத்துட்டு வர்ற மாதிரி நடக்கும். சின்ன வயசு, சிறு வயது எனக்கு. அது வந்து அதுக்கு தனி மரியாதை போலீஸ் ஸ்டேஷனில் கிடைக்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கட்சிக்காரங்கள் வந்தால் அப்போ தான் அந்த போலீஸினுடைய நடுநிலைமை, போலீஸினுடைய சட்டப்பூர்வமான அதிகாரங்கள் திமுக என்ற கட்சியின் கட்டுப்பாட்டுக்குள் வந்த ஆரம்பம். அது இன்னும் மாறவில்லை என்பதுதான் இந்த அதிகாரி சொல்லியிருப்பது, சொல்லிய விதமும் நமக்கு காட்டி கொடுக்கிறது. வெளிப்படையாகவே சொல்லுங்கள், அது தெரியும். ஏன்னா இதுதான் யதார்த்தம். அது வெளிப்படையாக போலீஸே சொல்லுகிற சொல்கின்றனர். இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். சரி, போலீஸ் ரெக்ரூட்மெண்ட், பணியாளர் சேர்க்கிறதுல முறைகேடு நடக்கிறது அப்படின்னு ஹைகோர்ட் அதில் தலையிடும்போது அடிஷ்னல் டிஜிபி ரேங்க்கில் இருந்த கல்பனா நாயக்குங்கிற ஒரு பெண் அதிகாரி, அவங்கள போன வருஷம் அவங்க ஆஃபீஸ் வந்து அவங்க ரூம் மட்டும் எலக்ட்ரிக் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி ரூம் கா கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போயிடுது. அதுதான் நம்ம அதில் கவனிக்கணும். அந்த கரண்ட்டுக்கே தெரியுது கரெக்டாக. டிஜிபி, ஏடிஜிபி இவங்க வந்து போலீஸ் ரெக்ரூட்மெண்ட்டில் ஊழலுக்கு ஊழலுக்கு எதிர்ப்பாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுனால அவன் அந்த இதில் கோளாறு ஆகி போச்சு அவங்களுடைய. ஏன்னா போலீஸ் வழக்கம் அது. அதை வந்து இது வந்து மின்கசிவு தான் காரணம், அந்த ரூம் மட்டும் எரிஞ்சு முழுசாக போயிடுது. ஏன்னா இதை வந்து இந்த இதுக்கு அந்த அடிஷ்னல் டிஜிபி, உயர் அதிகாரி, அடிஷ்னல் டிஜிபினா உயர் காவல்துறை தலைவருக்கு அடுத்த லெவலில் இருக்கிறவங்க, கிட்டத்தட்ட அதே லெவல். அவங்களுக்கே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கொஞ்ச நேரம் முன்னாடி வேணால் நானும் எரிஞ்சிருப்போங்கிற அளவுக்கு பயப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை நாங்கள் விசாரித்தோம். ஆனால் அதில் எந்த ஒரு பிரச்சனை இல்லை, மின்கசிவு மட்டும்தான் சொல்லி போலீஸர் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பெண் அதிகாரி சொன்னது வந்து, சென்னை ஹைகோர்ட் உத்தரவை மீறி நடந்த இந்த ஆட்சேர்ப்பு, அதாவது ரெக்ரூட்மெண்ட் வந்து உத்தரவை மீறி நடந்ததை நான் தடுத்ததால், இந்த அடிஷ்னல் டிஜிபி வந்து தடுத்ததனால் தமிழக அரசுக்கு ஏற்படவிருந்த அவமானம் தடுக்கப்பட்டதுங்கிறாங்க. அவங்க அரசு சார்பாக தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் ஊழல் நடக்கிறது, இப்போ இப்போ ரெக்ரூட்மெண்ட்டில் பிரச்சனை இருக்குங்கிறது வந்து நேர்மை இல்லைங்கிறது வந்து ஆட்சிக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வர்றாங்களா என்ன? ஸோ அதிகாரிகள் வந்து அந்த எரிஞ்ச இடம் வந்து அவர் அவங்க ஆஃபீஸ் எரிஞ்சதுக்கு காரணம் வந்து மின்கசிவுன்னு முடிச்சிட்டாங்க ஒரே வார்த்தையில். சரி, பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து உயர் போலீஸ் அதிக அதிகாரிகள் மின்சாரம் காரணமாக ஏற்பட்ட தீ விபத்து என்று கூறி மறைக்க விரும்பினாலும் விபத்துக்கு வழிவகுத்த நிகழ்வுகள் வெட்ட வெளிச்சம் ஆக்கியுள்ளதுன்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. தமிழகத்தில் ஊழல், முறைகேடுகள் மற்றும் தவறான நிர்வாகத்தை அம்பலப்படுத்திய சமூக செயல்பாடுல தீவிரமாக இருக்கிறவங்க அரசு அதிகாரிகள் கூட கொல்லப்படுகின்றனர் சொல்லி அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. போலீஸ் உயர் அதிகாரிகள் கூட மாநிலத்தில் பாதுகாப்பாக உணரவில்லை. முதல்வர் ஸ்டாலினின் இரும்புக்கரம் நீதியை நிலைநாட்டுவதற்கு பதிலாக உண்மையை மறைக்க பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்கிறார். அவருடைய இரும்புக்கரம் வந்து அரசுக்கு எதிராக போராட்டம் ஊர்வலம்னா அது வேகமாக தான் இருக்குது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நூற்றி நாற்பது நாள் தடை உத்தரவு, அதுக்கு மேலேயும் செய்வாங்க. கைது தான் என்ன, கைது பண்ணி கொண்டு போய் ஆட்டு மந்தையில் உட்கார வைக்கிறது, இப்படி எல்லா வேலையும் செய்வாங்க. திமுக காரங்க கேட்டாங்கன்னா ராத்திரி கேட்டால் ராத்திரி ராத்திரி பெர்மிஷன் கொடுத்து, அப்போது திராவிட மாடல் ஆட்சியில் போலீஸ் துறை வந்து கட்சியின் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டன என்று சொல்லும் அளவிற்கு இங்கே இவர்கள் செயல்படுகின்றனர். ஏன்னா திமுகவுக்குன்னு உடனடியாக அது போ கோர்ட்டும் கேட்குறது, அது எப்படி அவங்களுக்கு உடனே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது. இப்போ மதுரையில் ஒரு கோயில் பிரச்சனை, உடனே வந்து தடை உத்தரவு போட்டாங்க, யாரும் வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் அண்ணா நினைவு நாள் சொல்லி திமுக ஊர்வலத்துக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. அப்போ கோர்ட் கேட்டது அதை, அது எப்படி நீங்கள் தடை உத்தரவு போட்டு இவங்களை ஊர்வலத்துக்கு எப்படி பெர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னு. அது திமுக இல்லை, கொடுக்காம இருக்க முடியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதான். ஸோ இது எல்லாம் வைத்து முதல்வர் மிக தெளிவாக சட்டம் ஒழுங்கு சிறப்பாகத்தான் இருக்கிறது என்று கூறிவிட்டார். சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். ஸ்டிக்கர் ஒட்டுற கம்ப்ளைண்ட், அது திமுக மேலே. இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற கம்ப்ளைண்ட்ங்கிறது வந்து இதனுடைய பேக்ரவுண்ட் நம்ம பார்க்கணும், எது எப்படி வந்ததுன்னு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னையில் மிகப்பெரிய வெள்ளம் வந்தது, நிறைய பேர் பாதிப்பு ஏற்பட்டது. அப்போது தன் ஆர்வலர்கள், வாலண்டியர்ஸ், அவங்கெல்லாம் மற்ற மற்ற இடங்கள்ல இருந்து நிவாரணப் பொருள்களை அனுப்பியிருந்தாங்க. இந்த அதிமுக காரங்க வந்து அந்த வண்டியை மறைச்சி அது ரெட்டை லட்சணத்தை அதை ஒட்டி ஒட்டி அனுப்பினாங்க. அது அதிமுக கொடுக்குற மாதிரி இந்த வேலையை செஞ்சது ஆரம்பித்து வச்சு வெளிப்படையாக இவங்க ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை பார்க்குறாங்கன்னு சொல்லி திமுக இப்போ குற்றச்சாட்டு செய்தது. ஆனால் எல்லா காரியத்திலும் இந்த அதாவது செய்கிறது மக்கள், அதை பலனடையவர்கள் பார்க்கும்போது ஸ்டிக்கர் யார் ஓட்டுனா அதிமுக சம்மந்தப்பட்டது ஓட்டுற மாதிரி குற்றச்சாட்டு வந்தது. இந்த அதை வந்து திமுக வெளிப்படையாக பேசினாங்க. இப்போ இந்த மாதிரி இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை மட்டும்தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது வர்ற நிவாரணப் பொருள்களை பாக்கெட்டில் இவங்க அதிமுக சின்னங்களை வைக்கிறதுங்கிறது குற்றச்சாட்டு. அப்போ ஆனால் திமுகவினர் ஆரம்ப காலத்திலேருந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. சமூக நீதி அப்படின்னு அவங்க பேசுவாங்க. சமூக நீதியை பற்றி ஆர்எஸ் பாரதி பேசுகிறத நம்ம கேட்கணும், ரொம்ப நாராசமாக இருக்கும். இவர்களெல்லாம் ஹைகோர்ட்டில் நீதிபதியாகுது திராவிட ஆட்சியாளர்கள் திமுக போட்ட பிச்சை அப்படிம்பார். இந்த கீழ்நிலையிலிருந்த மக்கள் மேலே வந்ததெல்லாம் திமுக போட்ட பிச்சைம்பார். இவர் பிச்சை போட்டே வந்தவர் எல்லாம். ஏன்னா மக்கள் இவங்க ஓட்டு போடுறாங்கல்ல, அப்போ அப்படி தான் பேசுவாங்க. இவர்கள் சொல்லும் சமூக நீதி என்பது இப்போது நமது இந்து தர்மத்தில் இந்த ஜாதிய வேறுபாடுகளால் நம் மக்களே மிகவும் பிற்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டனர் என்பது மிகவும் கொடூரமான உண்மை. அதற்கு எதிர்த்து பல தலைவர்கள் வந்தனர். அதில் அம்பேத்கரும் ஒருவர். அம்பேத்கர் வந்து அந்த சமூகத்திலிருந்து, பாதிக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்து மிகவும் துன்பப்பட்டு மிகப்பெரிய அறிவாளியாக, மிகப்பெரிய படிப்பாளியாக வந்தவர். அவரையும் காங்கிரஸ் வந்து முதல்ல கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் எல்லாரும் அதை வந்து இன்க்ளூசிவாக இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் பொறுப்பில் போட்டாங்க. இவர் அறிவாளிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக லா மினிஸ்டர், அந்த constituent constitution drafting committee chairman அப்படின்னு அவர் இருந்தார். ஸோ அப்போ அவர் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்கள வந்து பட்டியலினம், அதாவது ஷெட்யூலில் கொண்டு வந்து வச்சு அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். அது வந்து அவர் வந்து தற்காலிக அமைப்புன்னு தான் சொன்னார். அவங்க வளர்ந்து வந்த பிறகு தேவை, அதாவது நிரந்தரமாக இருக்கணும்னு அவருமே சொல்லலை. அதுதான் அங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அதை பற்றி ஈவேரா என்ன பேசினார்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சமீபத்தில். அதை எனக்கு கிடைச்ச தகவல் வச்சு நான் போட்டிருந்தேன். அவர் ரொம்ப தெளிவாக அம்பேத்கர் வந்து ஈஸியாக இவங்க பிராமணர்கள் ஆதிக்கத்தில் மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் வந்து தன் மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டார். எவ்வளோ வேணும்னு கேட்டாங்க. பத்து பர்சன்ட் வேணாங்க, பதினஞ்சு பர்சன்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது வந்து ஈவேரா பேசுனது. நாலு பர்சன்ட் கூட தேராதுங்கிற ஒரு எண்ணம். அதனால் அவரை அப்படி வளைச்சி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல், ஸோ பிராமணர்கள், அதாவது உயர் சாதியினர், அவங்க ஏற்கனவே பெரிய லெவலில் தான் இருக்கிறாங்க. அண்ட் பட்டியலினத்தவர் கீழே கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பார்த்தாச்சு, நடுவில் நம்மளை தான் விட்டுட்டாங்கிற மாதிரி அவர் பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ, ஒரு தகவல் வந்தது, வீடியோ போட்டிருந்தேன். அந்த வழியில் வந்தவர் வந்தவர் தான் திமுகவினர். அவர்கிட்டருந்து ஒரே ஒரு விஷயத்தில் எதிர்த்து திமுக உருவாச்சு. அவர் வந்து சின்ன பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கிட்டார். அதுக்கு வழக்கம் வந்து சொத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லி அதை பற்றிய விளக்கங்கள் இருக்குது. பேச வேண்டாம், தனிப்பட்டது பேச வேண்டாம். எது அவர் மணியம்மையை கல்யாணம் முடித்ததுனால சின்ன வயசு பெண்மணியை கல்யாணம் முடிச்சாருன்னு சொல்லி கோபத்தில் தான் அண்ணா திராவிட கழகத்துலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் கண்ணீர் துளி கும்பல்னு சொல்லி அவங்களெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் இவங்க வந்து பெரியார் மண், திராவிட மண் என் தேவை கதையை சொல்லிக்கிட்டு இந்த திராவிட மாடல் ஆட்சியும் அதை பெருமை தலையை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த சமூக நீதிக்காக இடஒதுக்கீடு இதெல்லாம் கொண்டு வந்து இந்த directive principle of state policy, அதில் வந்து கஷ்டப்பட்ட மக்களை மேலே கொண்டு வரணுங்கெல்லாம் வச்சது வந்து அந்த அரசியலமைப்பு சட்ட டிராஃப்டிங் கமிட்டி, அதை எழுதிய கமிட்டியினுடைய இது. அதில் இருந்ததில் அம்பேத்கர் இருந்தார். பெரிய பெரிய மேல் ஜாதின்னு நீங்கள் சொல்கிறீங்களே அந்த இதில் ஐயர், இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க. அவர்கள் உருவாக்கிய சட்டத்தில் இந்த சமூக நீதிக்கான அடித்தளம் போடப்பட்டது. இவங்க திமுககாரங்கள்லாம் எதுவும் பண்ணலை. இவங்க சுதந்திரமே வேண்டாம்னு சொல்லி அது கருப்பு நாளும் துக்க நாளும் சொல்லிக்கிட்டு இருந்தவங்களே ஆரம்ப காலத்தில். ஆனால் அதனுடைய பலன்கள் வர ஆரம்பிக்கும். இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்க அதை டிங்கரிங் வேலை பண்ணாங்கன்னா ஒத்துக்கணும். ஏன்னா உள் ஒதுக்கீடு அப்படின்னு ஏதாவது ஒன்று ரெண்டு செஞ்சாங்கன்னா அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இதனால தான் எல்லாரும் வந்தாங்கன்னு சொல்கிறது ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை. அதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பணியில் இருக்கும் போதும் இந்த மாதிரி இந்த திமுக அனுதாபிகள் சில பேர் என்னையும் சொல்லுவாங்க, நீங்கள்லாம் நீங்கள் பொறுப்புக்கு வந்தீங்கன்னா வந்திருக்க காரணம் திமுக. ஐயோ போயா, நான் வந்து மெரிட்டில் வந்தேன்னு சொல்லிட்டு முடிச்சிடுவேன், பரீட்சை எழுதி வந்தேன் அப்படின்னு சொல்லி. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, மக்களை பொய்யான தகவலை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கின்றனர் இந்த திராவிட கட்சியினர். இவர்களும் அதற்கு போரா போராடினார்கள், பேசுகிறார்கள், ஒத்துக்கொள்வோம், நான் இல்லை என்று சொல்கிறேன். ஆனால் இவர்களால் தான் நம் நாட்டில் சமூக நீதி கிடைத்தது என்றால் அது அப்பட்டமான பொய் என்பது என் வாதம். ஏனென்றால் அரசு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கின குழுவில் இவங்க திமுக காரங்க யாரும் அங்கே இருந்ததாக எனக்கு தெரியல. இருந்ததுன்னா அவங்க சொல்லட்டும், நான் ஏற்றுக்கிடுறேன். நம் ஜனநாயக சுதந்திரம் அடைந்த பிறகு கீழ்நிலை மக்களை மேலே கொண்டு வருவதற்கு உருவாக்கப்பட்ட பல சரத்துகள் அரசியலமைப்பு சட்டத்தில் இருப்பதற்கு காரணம் அம்பேத்கர் தலைமையில் உள்ள அந்த கமிட்டி. அதுக்கும் திமுகவினருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஸோ இப்போ இவங்க பேசுகிறது இன்னைக்கு இந்த மாதிரி இந்தந்த ஜாதியில் இருக்கவங்கெல்லாம் ஜட்ஜாக இருக்காங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு பேசுகிறது எவ்வளவு அபத்தமான ஆணவமான பேச்சு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேணா இப்படி சொல்லலாம், கட்சிக்காரர்களை ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க கட்சிக்காரங்களை யாராவது மேலே வந்தால் அது என் கட்சி, இந்த கட்சி போட்ட பிச்சைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது வந்து துஷ்பிரயோகம். ஆக்சுவலி நீங்கள் வந்து ரிசர்வேஷன் படி போயிருந்தால் அதுக்கு தகுதியானவங்களை எடுத்து ரிசர்வேஷன் கொடுத்துருந்தா அது வேறு விஷயம். அப்படி இல்லாமல் கட்சிக்காரர்களை அரசியலுக்கு கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு கொண்டு வந்து வைக்கிற வேலையை நீங்கள் செய்கிறீங்க. எல்லா கட்சிக்காரரும் செய்கிறாங்க, அதை நீங்களும் செய்கிறீங்க. ஸோ அந்த திமுக அனுதாபிகளை அப்படி கொண்டு வந்தோம்னு நீங்கள் சொல்லி அவங்கள பார்த்து இது எங்கள் நான் திமுக போட்ட பிச்சை உனக்குன்னு சொல்லினா அது வேறு விஷயம். பொதுப்படையாகவே கீழ்நிலையிலிருந்து வந்தவர்கள் மேலே வந்தது காரணம் நாங்கள் போட்ட பிச்சை என்பது எவ்வளவு அபத்தமான வாதம். அதனால தான் இதெல்லாம் இது அப் ஆக சமூக நீதின்னு சொல்லி என்னமோ சமூக நீதி வந்து நாங்கள் திமுக வரப்போய் தான் நடந்துச்சுன்னு சொல்கிறதே வந்து திமுகவும் அதற்காக கோஷம் போடுகிறேன் என்றால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அட்லீஸ்ட் கோஷமாவது போடுறாங்க. அது எதிர்கட்சிகள் ரொம்ப வேகமாக பண்ணுவாங்க. ஆட்சியில் இருக்கும்போது சில உள் ஒதுக்கீடுகள் அதை செஞ்சாங்க. அது சரியாக தவறாக அது எந்த அளவுக்கு அந்த உள் ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு பலன் கிடைக்குங்கிற விஷயத்துக்கு நான் வரவில்லை. அதுக்கு நிறைய தரவுகள் வேணும். அதனால் அதை பற்றி நான் பேசலாம். அந்த மாதிரி டிங்கரிங் வேலை பண்ணாங்கன்னா பண்ணியிருப்பாங்க. சரி, இந்த மாதிரி செய்துக்கிட்டு இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை எல்லா விஷயத்திலும் திமுக செய்கிறது. இப்போ சமீபத்திய உதாரணம் வந்து இந்த அரிட்டாப்பட்டிங்கிற இடத்துல வந்து டங்ஸ்டன் சுரங்கம் அது அங்கே இருக்குது, அதை எடுக்கணும் ஆரம்பிக்கணும்னு சொல்லி மத்திய சர்க்கார்லேருந்து கேள்வி கேட்கணும். தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்கணும், அங்கே உள்ள மக்கள்கிட்ட கருத்து கேட்பு மாதிரி பண்ணி விவசாய நிலங்களுக்கு இல்லை முக்கியமான அகழ்வாறு என்னதோ காரணம் சொல்கிறாங்க. அதை மக்களிடம் ஒரு கருத்தாய்வு கேட்டு அதுக்கப்புறம் இதை செய்யலாம் வேண்டாம்னு இவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க இவங்களுடைய அணுகுமுறையில் நேர்மை இருக்கிறது என்று அர்த்தம். அப்போதெல்லாம் கேட்ட தகவலை கொடுத்து விட்டு அமைதியாக இருந்தாங்க. நாங்கள் டெண்டர் போட்டாங்க. டெண்டர் போட ஆரம்பித்தோடனே மக்களுக்கு தெரிஞ்ச உடனே மக்கள் கோபம் கொண்டு இது நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி அந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் போராட்டத்துக்கு வந்த உடனே போராட்டத்தை ஒரு பக்கம் ஒடுகிற வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தது ஆட்சி. இன்னொரு பக்கம் சட்டசபையில் தீர்மானம் போட்டாங்க. இது கிடையிட்டு பாஜகவில் அண்ணாமலை உள்ளே இறங்கி அதை நான் மத்திய அரசுகிட்ட பேசி நாங்கள் அதை நிறுத்தி விடுவோம் சொல்லி அவரும் பேச ஆரம்பித்தார். இவருக்கு சமிக்க எப்பயுமே இந்த திமுக காரங்க வந்து ஒரு முடிவு மத்திய சர்க்கார் எடுக்க போகிறாங்கன்னா தகவல் வந்துச்சுன்னா உடனே அதை டிமாண்ட் பண்ணுற மாதிரி முதல் நாளே கருணாநிதி அறிக்கை விடுவார். அதான் ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை. அது அது மாதிரி தான் நான் எடுக்கிறேன் இவங்க திமுகனுடைய எதிர்ப்பு எல்லாம். சரி, நாங்கள் சட்டசபை தீர்மானம் போட போய் தான் நடந்துச்சு. நீங்கள் நீட்டுக்குன்னு தீர்மானம் போட்ட, நீட்டு வேண்டாம்னு என்ன நடந்துச்சு? ஸோ நீங்கள் தீர்மானம் போட்டதுனால நடக்கலை. நீங்கள் உண்மையிலேயே அந்த அரிட்டாப்பட்டி மக்களுக்கு அங்குள்ள மக்களிடம் முதலிலேயே கருத்து கேட்டிருக்க வேண்டும் என்பது என் கருத்து. கேட்காமல் மாநில அரசு தேவையான தரவுகளை எல்லாம் மத்திய அரசு கொடுத்துவிட்டு மக்களுக்கு தெரிய வரும்போது அவர்கள் போராடுகிறார்கள் என்றவுடன், போராட்டம் மிக வலுவாக ஆனது என்றவுடன் அதை எதிர்க்கிற மாதிரி ஒரு வேலை பண்ணி இதை செஞ்சுக்கிட்டு ஒப்புக்கு ஒரு தீர்மானம் போட்டது. தீர்மானம் நீங்கள் எத்தனையோ போடுறீங்க. இலங்கை தமிழ் மக்களுக்காக தீர்மானம் போட்டீங்க. தீர்மானம் அது மட்டுமா போட்டீங்க, பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு இப்போ பாராட்டு விழா தீர்மானம் பாராட்டு தீர்மானம் போட்டீங்க. காவிரி பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று தீர்மானம் போட்டீங்க. இந்த மாதிரி எத்தனையோ நீங்கள் பண்ணுவீங்க. திமுக தீர்மானம் போடுறக்கா இல்லை. ஸோ அதனால தான் வந்தேன்னு இப்போது அண்ணாமலை என்ன பண்ணார், அங்கே உள்ள முக்கியஸ்தர்கள் பா பாதிக்கப்பட்ட மக்கள்லேருந்து பிரதிநிதிகளை கூட்டு போய் நேரடியாக சம்மந்தப்பட்ட மந்திரி பிரதம மந்திரியெல்லாம் பார்த்து இது வேண்டாம், அந்த மக்களுக்கு வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி அதை கேன்சல் பண்ணுறதுக்கு ஆர்டர் போட வச்சு கொண்டு வந்து விட்டார். அங்கே உள்ள மக்களுக்கு அப்போ இவர் நேரடியாக இறங்கும்போது செஞ்சது தெரியும். இருந்தாலும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி ஆகணுமே. அவர் என்ன சொல்கிறாரு? பாஜக தலைவர் அண்ணாமலை சொன்ன மாதிரி அரிட்டாப்பட்டிக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் கிளம்பி செல்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. அவங்க வேலையாக தானே, அவங்களுடைய அணுகுமுறையாக தானே. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குது? இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது, வரும் வீடியோவில் பார்ப்போம் அதை பற்றி. நன்றி, வணக்கம்.